ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். இது ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, ஒரு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து சொந்த வீடு கட்டிட்டு புது வீடு கட்டிட்டு செவுத்துல ஆணி அடிக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து நிறைய இடத்துல ஆணி அடிக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. நான் வந்து சொந்த வீடுன்றதுனால பார்த்து பார்த்து ஆணி அடிக்கணுமா அடிக்கணுமான்னு யோசிச்சு யோசிச்சு ஆன்லைனில் நான் வந்து நிறைய சர்ச் பண்ணேன். ஆணி அடிக்காமல் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு கிடைச்சதான் இந்த ப்ராடக்ட். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் எதுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி சீப்பு நம்ம யூஸ் பண்ணுற ஃபேர் அண்ட் லவ்லி அந்த மாதிரியெல்லாம் கண்ணாடிக்கிட்டே நம்ம வச்சுட்டு அசிங்கமாக தெரியுது. அதுவும் இல்லாமல் பசங்கள்லாம் எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ் இருக்காங்க, அதை கீழே வச்சுட்டா என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து விளையாடி நாசம் பண்ணிடுறாங்க. அதுக்காகவே வந்து நான் மெயினாக வந்து இதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. ஆணி அடிக்க போகிறதுல நம்ம நம்ம வாங்குகிறோம். இங்கே வந்து இந்த டேப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இதில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். மாதிரி டேப் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஒட்ட போகிற இடத்த வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ளீனாக தொடச்சிடணும். நல்லா துணி போட்டு தொடச்சிட்டு இந்த டேப்பை வந்து பார்த்து பத்திரமா மெஷர் பண்ணி கரெக்டாக பேஸ்ட் பண்ணிடணும். இப்படி பேஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா ஒட்டிக்கும், அது வராது, கண்டிப்பாக வராது. இழுத்திங்கன்னா கூட வராது, அவ்வளோ ஃபிக்ஸ்டாக இருக்குது. பயப்பட தேவையில்ல, எவ்வளோ வெயிட் ஒன்றாலும் தாங்குது. இந்த மாதிரி கொடுப்பாங்க டேப்பு. நம்ம பிரித்து ஒட்டிடலாம். இந்த டேப்பை ஒட்டுறதுக்கு முன்னாடி ஒட்ட போகிற இடத்த வந்து க்ளீனாக தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி செவுத்துல வந்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சிமெண்ட் பூசின செவுத்துலேயோ வால்பேப்பரில் செவுத்துல நம்ம வால்பேப்பர் விட்டுறோம் இல்லையா, அதில் வந்து ஒட்டக்கூடாது. ஏன்னா ஒட்டினா வந்து பிரிஞ்சு வந்துடும். இது வந்து டைல்ஸில் தான் வந்து மோஸ்ட்லி கரெக்டாக இருக்கும். நான் வந்து இது வார்ட்ரோப் ஷீட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து ஒட்டியிருக்கேன். இதில் வந்து நல்லா தான் பேஸ்ட் ஆகிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வந்து செவுத்துல வந்து இதை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நம்மளோட கிச்சனில் வந்து கவுண்டர் டாப் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த ஷெல்ஃப் வந்து ஆர்டர் பண்ணேன். ஆயில், உப்பு அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து வெறும் டேப்பு வச்சு ஒட்ட போகிறோம், நம்ம ஆணி அடிக்க போகிறதே கிடையாது. அந்த டேப் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீனாக வந்து தொடச்சிட்டு மெஷர் பண்ணிவிட்டு தான் நீங்கள் இதை ஒட்டணும். மெஷர் பண்ணாமல் ஒட்டிட்டிங்கன்னா மேலே கீழேயும் ஒட்டிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு பென்சில்லையோ ஒரு மார்க்கர்லேயோ எடுத்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இதை டேப்பை பேஸ்ட் பண்ணுங்கள். ஆயில் பாட்டில் ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ வெயிட்டை வந்து இது நல்லா தாங்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ப்ராடக்ட்டும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். சிங்க் பக்கத்தில் சோப்பு, நார், நம்ம துடைக்கிற துணி, லிக்விடு எல்லாமே சேர்த்து ஒன்றா வச்சுக்கிற ஐட்டம் தான் இது. கீழே வந்து நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு இடமா வைக்கிறதுக்கு இது பார்க்கவும் நீட்டாக அமைஞ்சிருது.
சோப்பு நமக்கு தண்ணியும் அழகாக ட்ரைன் ஆகிடுது. இதுவும் அதே மாதிரி டேப் வச்சு தான் நம்ம ஒட்ட போகிறோம், மெஷர் பண்ணி ஒட்ட. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்டும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். இது வந்து நான் பாத்ரூம் ஷெல்ஃப் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, எல்லா ப்ராடக்ட்ஸும் கீழே வைக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து இந்த அட்ஹெசிவ் ஷெல்ஃப் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் ஷெல்ஃப் தான். இது எங்கே வெயிட்டு தாங்க போகுதுன்னுலாம் நினைக்காதீங்க. இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் என்னென்ன ஐட்டம்ஸ் இதில் வைக்க முடியுதோ வைக்க முடியாதுன்னு நான் காட்டுறேன். இது பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா வந்து தொடச்சிட்டு பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். எ எத்தனை ஐட்டம்ஸ் நான் வச்சுருக்கேன்னு பாருங்கள். நீங்களே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் நீட்டாகவும் இருக்குது. இந்த ஊக்கை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இதை வந்து இதுவும் நான் இந்த ஹூக்கும் வந்து மீஷோலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அமேசான்லேயும் கிடைக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஹூக்கு பார்த்தீங்கன்னா வந்து காம்போ பேக்கில் கிடைக்கிது. ஃபைவ் ஹூக்ஸ், டென் ஹூக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் ஹேங் பண்ணிவிட்டு நம்ம தேவைப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிசர்ஸு இதுவும் நல்லா வெயிட் வந்து தாங்குது. இந்த மாதிரி வார்ட்ரோபுக்குள்ளேயும் நான் வந்து இந்த ஷெல்ஃபை அடித்து வச்சுருக்கேன். நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஷெல்ஃபு. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும். இப்போ நம்ம பார்த்த எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பொருளை வாங்கி வீட்டில் ஆணி அடிக்காமல் அழகுபடுத்தி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.